ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம படித்தது இல்லை, அதனால் நம்மளுக்கு இந்த போர் இதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுங்க. எங்கள் வீட்டில் டிவியும் இல்லையா, நான் பார்க்கறதில்ல. இப்போ பசங்க வந்து காமிக்கும்போது தான் எனக்கு தெரியுதுங்க போர் நடக்குதுங்கிறத. உண்மையாக சொல்கிறேன், இந்தியா வந்து எப்போவுமே எந்த உயிரையுமே அழிக்கிற மாதிரி எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்கங்க. எனக்கு இந்தியாவில் நான் வாழ்கிறேன், எனக்கு தெரியும். தேவையில்லாமல் ஒரு உயிரை எடுக்கிறதோ அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துகிறதோ அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஏன் இப்படி வந்து மற்ற உயிர்களையெல்லாம் எடுக்கும்போது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக எல்லாமே போராடத்தான் செய்வாங்க. ஒரு சின்ன ஜீவனாக இருந்தால் கூட தன்னுடைய உயிரை, தன் குழந்தைங்க உயிரை காப்பாற்றுறதுக்காக போராடும்போது தன்னுடைய மக்களுக்காக இந்திய பிரதமர் போராடுறாரு. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம். தயவு செஞ்சு இந்த தேவையில்லாத சண்டையெல்லாம் வர்றதுக்கு காரணம் யார் சொல்லுங்கள்? எல்லாத்து உடம்புலையுமே ரத்தம் தானே ஓடுது. ரத்தமும் சதை எலும்புல தானே எல்லாருமே உருவாகிருக்கிறோம். என்னங்க ஜாதி மதம் சொல்லுங்கள்? அங்கே இருக்கிறவங்களும் எங்களுக்கு சகோதர சகோதரிகள் தான். நாங்கள் மற்றவங்க எல்லாரும் அப்படி தாங்க பழகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தீவிரவாதம்னு எதுக்குங்க இப்படி மதவெறி பிடிச்சி இப்படி வந்து மக்களை அழித்து என்னங்க நீங்கள் சாதிக்க போகிறீங்க சொல்லுங்கள்? எவ்வளவோ தூரம் எல்லாத்துக்கும் அமைதியாக தானே இந்தியாக்காரங்க போயிருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு போராட்டம் எடுத்து பண்ணுறாங்கன்னா, தன்னை நம்பி இத்தனை மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள எல்லாம் காப்பாற்றணுங்கிறக்காக தானே அவங்க இப்போ ஸ்டெப் எடுத்துருக்குறாங்க. இதனால் நீங்கள் கொஞ்சம் பேர் பண்ணிட்டு போயிடுறீங்க. இதனால் அப்பாவி மக்கள் எத்தனை பேர் உயிர் போகுது. அவங்க எல்லாருமே சகோதர சகோதரிகளாக தானே எல்லாருமே இருக்கிறோம். எதுக்குங்க வஞ்சகம் வச்சு இப்படி இந்தியாக்காரவங்களையெல்லாம் ஏங்க கொல்றீங்க? நீங்கள் கொல்லும்போது அவங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா சொல்லுங்கள்? தீவிரவாதம் எதுக்குங்க பண்ணுறீங்க? என்ன கொண்டு போக போகிறீங்க சொல்லுங்கள்? கஷ்டமாக இருக்குதுங்க எந்த உயிராக இருந்தாலும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி போயிட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் தானே கஷ்டப்படும். அதே மாதிரி எங்கள் இராணுவத்தில் எங்கள் சகோதரர்கள்லாம் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க குடும்பத்தை அவங்களுக்கு ஒன்றுன்னு அவங்க குடும்பமெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆனாலும் தன் குடும்பத்தை கூட மறக்க முடியாது. நாடு முக்கியமாக குடும்பம் முக்கியமானு பார்க்கும்போது நம்ம இந்திய நாடு முக்கியம்னு போய் அங்கே அவங்க உயிரை பணயம் வச்சு நம்மளுக்காக போராடுறாங்க. உண்மையாக அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. இது நம்ம நாட்டு இராணுவத்தில் இருக்கிற நம்ம சகோதரருக்காக ஒரு சகோதரியாக, ஒரு அக்காவாக, ஒரு தங்கச்சியாக, இல்லை ஒரு அம்மாவாக அவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். என்னால் அதை தவிர வேறு என்ன பண்ண முடியும்? நம்மளை ஒருத்தவங்க அழிக்க வரும்போது நம்மளுக்காக முன்னாடி நின்று போராடுற நம்ம சகோதரர்கள்லாம் என்றைக்கும் நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம பிரதமர் ஐயா இருக்கிறாரு. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வர விட மாட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நாடுகளுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேங்க. கஷ்டமான நேரத்தில் எங்களுக்கு கை கொடுத்து உதவுற எல்லா நாடுகளுக்கும் ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.